கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான ஒரு தேவ சிந்தனை, நீங்க தேவனிடத்துல என்ன வேண்டிக் கொள்கிறீர்களோ உடனே ஆர்டர் தேவ சமூகத்திலேருந்து வந்துட்டு பாருங்க. தானியேல் 8வது அதிகாரம் 9வது அதிகாரம் எவ்வளோ அழகா சொல்ல பாருங்க. 23வது வசனம், தானியேல் 9:23, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இதை அறிவிக்க வந்தேன். நானும் உங்கள்கிட்ட கர்த்தர் இன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தையை சொல்ல வந்திருக்கிறேன். நீங்க என்ன காரியத்துக்காக வேண்டுதல் செய்கிறீர்களோ உடனே, ஏன்னா நீ பிரியமானவன். பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவன் எல்லைக்குள் சுகமாய் தங்கி இருக்கிற கர்த்தர். பாருங்க, இதுதான் மோசே சொல்லுகிறார். உபாகமம் 33 பாருங்க, இந்த வார்த்தை இருக்கும். அப்போ பென்யமீனுக்கு இடத்துல நீங்க உங்களை பேரை வச்சு பாருங்க, தானியேலுக்கு இடத்துல உங்க பேரை வைங்க. நீங்க பிரியமானவங்க, கர்த்தருடைய காரியத்தை செய்கிறவங்க. நீங்க என்ன கேட்டீங்களோ உடனே ஆர்டர் வந்துட்டு. அதனால்தான் அந்த எருசலேம் ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை வந்தது. அன்னாள் தன் புத்திர பாக்கியத்துக்காக, கர்ப்பத்துக்காக எலியாவுடைய சமூகத்தில் போய் அந்த ஆலயத்தில் உட்கார்ந்து அழுது கேட்டாள். உடனே கட்டளை வந்து சொன்னார் பாருங்க, சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் வேண்டுதலை கேட்டபடி உனக்கு கட்டளையிட்டேன். நான் அந்த தண்ணிக்குள்ள நின்றுட்டு இருக்கேன், மீன் கொத்திக்கிட்டு இருக்கு. நான் ஆண்டவர்கிட்ட கேட்க, இனி மீன் கொத்தக்கூடாதுன்னு பாருங்க, இப்ப இல்லை. இதே போல உங்களுக்கு கர்த்தர் அவ்வளவு ஒரு பெரிய ஆர்டர் கொடுக்கிறார். ஏன்னா கர்த்தர் சொன்னதை செய்கிற 100க்கு அதிபதி வேலைக்காரனுக்காக ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், என் வேலைக்காரன் ஆண்டவரே அவனுக்கு விடுதலை கொடுங்கன்னு. நீங்க என் வீட்டில் வர்றதுக்கு தகுதி இல்லை, ஒரு வார்த்தை சொன்னா போதும். அப்போ சொன்னார், நீ விசுவாசிக்கு படி உனக்கு ஆக்கிடவது, போ, வேலைக்காரன் பிழைச்சிருப்பான். போனா வேலைக்காரன் சொஸ்தமானான். அதே போல நீங்க என்ன காரியத்தை ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, சாலமோன்ட்டு கேட்டார், நீ அவனுடைய தரிசனத்தில் நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். எல்லாரும் விரும்புகிறதை கேட்கும். அநேகருடைய விருப்பம் நல்ல வேலை வேணும், அநேகருடைய விருப்பம் வெளிநாட்டில் போய் நல்ல வேலை கிடைக்கணும், IELTS pass பண்ணணும். அநேகருடைய விருப்பம் என் சகல உடைமைகளுக்குடைய வீடு வேணும், எனக்கு ஹையர் வேணும், நல்ல வேலையில் உயர்வான சம்பளம் வேணும், என்ற சம்பள பிடித்தத்திலிருந்து விடுதலை வேணும், சுகவீனத்திலிருந்து சுகம் வேணும். நான் சொல்றேன், இன்னைக்கு உங்களுடைய எல்லா பலவீனத்தை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். பாருங்க, எவ்வளவு அழகான தேவன். நீங்க வேண்டிக் கொள்ள தொடங்கினப்ப 100க்கு அதிபதி கேட்ட உடனே சுகம் வந்தால், நீங்க கேட்ட உடனே கர்த்தர் சுகம் தருகிறவர். இப்போ நீங்க என்ன கேட்டாலும் அன்னாள் கேட்ட உடனே வந்ததே விடுதலை. பாருங்க, இதே போல ரெண்டு குருடர்கள் தாவீதின் குமாரனை என்னை இறங்குன்னு சொன்ன உடனே உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. நான் சொல்றேன், இருண்ட உலகத்தை நீங்க சந்தித்தீர்களானால் இன்று உங்களுக்கு வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிட அந்த நாள் நீங்கள் கேட்கிற இந்த நாள்லேருந்து எல்லாவற்றிற்கும் விடுதலையோடு ஜெபத்தைக்கு பதில் தருகிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் என்னென்ன கேட்டாங்களோ அத்தனையும் அவர்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி. ஏன்னா இவர்களுக்கு பிரியமான பிள்ளை, உங்களுக்கு பிரியமானவங்க. ஆண்டவர் அப்படி அற்புதம் செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.